நித்ரா டிவி நேயர்களுக்கு திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். நம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயத்தினுடைய திருவிழாவும் மிகவும் பிரசித்தி பெற்ற அந்த மாத திருவிழாவும் ஒவ்வொரு மாதமும் வழங்க இருக்கிறோம். அதை இந்த மாதத்திலிருந்து தொடர்கிறோம். இப்போ சமீபத்தில் வர இருக்கக்கூடிய கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்தினுடைய பிரதானமான ஆன்மீகம் என்ன, அதில் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் என்ன, இந்த திருவிழாவில் கடைபிடிக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பயன்களை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக கார்த்திகை தீபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே திருவண்ணாமலை தான். இந்த திருவண்ணாமலையை மலை சுற்றுறது அப்படின்னு பேர். பௌர்ணமிக்கு மலை சுற்றுறோம் இல்லையா? கார்த்திகை தீபம் எதற்காக மலை மேல் ஏற்றப்படுகிறது, இந்த மலை மேல் ஏற்றப்படுவதனால் என்னென்ன நன்மைகள், ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் என்ன, திருவிழா தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு பல கேள்வி இருக்குது. இப்போது இதை பார்ப்போம். பொதுவாக நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அண்ணாமலை முன்னொரு காலத்தில் தங்கமலையாகவும் இப்பொழுது அண்ணாமலையாகவும் ஞானிகளும் சித்தர்களும் தேவர்களும் வாழ்ந்ததாக இந்த புராணங்கள் கூறுகிறது. இதை இன்றளவும் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறப்போ மாதங்களில் மூணு மூணு மாதமாக பிரிக்கிறோம். அதில் வெயில் காலம், மழை காலம், இளவேநீர் காலம், காற்று காலம், காற்று உதிர்காலம், இப்படி ஒவ்வொரு மாதமாக பிரிக்கிறோம். நான் இப்போ அறிவியல் சார்ந்த விஷயம் சொல்லிட்டு வரேன், அப்புறம் ஆன்மீகத்துக்கு வரேன். மூடு பனி அப்படின்னு இருக்குது. இது வந்து ஐப்பசி மாதத்தில் தொடங்கி கார்த்திகை மார்கழியில் வரும். இப்போ மார்கழியில் ஐப்பசியில் அடமழையும், மார்கழியில் மூடு பனியும், மார்கழியில் கடும் பனியும் இருக்கும் அப்படின்னு சொல்லி புராணங்களும் இதிகாசங்களும் விஞ்ஞானங்களும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு மலை அல்லது ஒரு கல் ஒரு குன்று அப்படின்னு எடுத்துக்குவோம். பொதுவாக ரெண்டு கல்லை உரசினோம்னா நெருப்பு வரும் இல்லைங்களா? அப்போது அதில் ஒரு வேதி வினை மாற்றம் இருக்குது இல்லையா? அது ஃபயர் ஆகுது அப்படிங்கிற காட்டிலையும் நெருப்பு பற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறேன், இந்த திருவண்ணாமலைக்கு இதுக்கும் தொடர்பு உண்டு.
அந்த மாதிரி திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலை மிகவும் வேதி வினைகள், அதாவது வேதி வினைகள்னால் இயற்கையினுடைய புற ஊதா கதிர்களை உள்வாங்கி இருக்குது. அது இந்த உள்வாங்கி இருக்கக்கூடிய தன்மையில் வெப்ப காலத்தில் இரவு பொழுது அதனுடைய கதிர்வீச்சுகள் வெளியில் நல்ல கதிர்வீச்சுகள் வர்றதுனால தான் வெயிலில் வந்து நம்ம மலை சுற்ற முடியாது. இரவு பொழுதில் சுற்றும் பொழுது அந்த கதிர்கள் நம்ம உடம்புல செலுத்தி அனைத்து விதமான நோய்களையும் நீக்குது, உள்ளத்துக்கு குளிர்ச்சியை கொடுக்குது, மனதுக்கு புது தெம்பை கொடுக்குது. அதனால தான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம், என்ன சிரமம் வந்தாலும் கோயிலுக்கு போகணும் ஏன் முன்னோர்கள் சொன்னாங்கன்னா, கோயிலில் நல்ல நமக்கு புற ஊதா கதிர்கள் கிடைத்து கொண்டு இருக்கின்றது. இது அறிவியல் சார்ந்த விஷயம். இந்த பனி காலத்தில் என்ன செய்யும்னா, இந்த மூடு பனியாகப்பட்டது அதை மறைத்து விடும். மறைத்து விடும்னா அதை மறைக்கப்பட்டு விடும். அந்த மறைக்கப்பட்ட புற ஊதா கதிர்கள் முழுமையாக செலுத்தாது. ஒருத்தருக்கு கிடைக்கும், ஒருத்தருக்கு கிடைக்காது. அப்போது ஒருத்தருக்கு அந்த கதிர்களுடைய வீச்சுகள் கிடைத்து ஒருத்தருக்கு கிடைக்காமல் படுது, அதாவது பனி மூடிடுது அப்படின்னு ஒரு அமைப்பு ஏற்படுது. இதற்காக தான் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஒரு திருவிழா காலத்தில் அது கூட திதிகள், நட்சத்திரங்கள், என்றைக்கு திருவிழா ஆரம்பிச்சிச்சோ அதிலிருந்து ஒவ்வொரு வருடத்துலேயும் அந்த கார்த்திகையினுடைய அந்த திதிகளை கணக்கு வச்சு இந்த பௌர்ணமியை கணக்கு வச்சு வராங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு சந்திரன். அப்போது பௌர்ணமி அன்னைக்கு முழு ஒளி கதிர்களும் கிடைக்கிது. அதை இந்த மலை உள் வாங்கிக்குது. இந்த மலையிலிருந்து நமக்கு வெளி வர்றதற்காக எல்லாத்துக்கும் அந்த ஒளிகள் கிடைக்கணும், அந்த கதிரினுடைய தாக்கம் கிடைக்கணுங்கிறதுக்காக மலை மேல் ஒரு தீபம் ஏற்றப்படுது. சார், அவ்வளோ பெரிய மலையில் 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டதில் எவ்வளோ தீபம் ஏற்றுனா எல்லாத்துக்கும் கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். எப்படி மெழுகு திரியில் பொருத்தக்கூடிய தீபம் தன்னை உஷ்ணமாக்கி கொண்டு அந்த இருட்டை நீக்குகிறதோ, அந்த மாதிரி அந்த மலை மேல் வைக்கக்கூடிய தீபம் மலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பனியை நீக்கி அந்த புற ஊதா கதிர்களை மலையிலிருந்து வெளிப்படுத்தி அதற்கு மேல் பனி இருந்தாலும் அதையும் தாண்டி ஊடுருவி நமக்கு கிடைக்குது கார்த்திகை மாதம் ஃபுல்லாக அப்படிங்கிறதுக்காக தான் விஞ்ஞான சார்ந்த இதாக வச்சாங்க. இப்போது இந்த மேலே வைக்கக்கூடிய தீபம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து 2664 அடி மலை. அதில் கொப்பரை வைக்கிறாங்க. அந்த கொப்பரையில் காடா துணின்னு சொல்லக்கூடிய அந்த துணியில் பசு நெய் நிரப்பி அதுக்கப்புறம் மேலே கற்பூரம் வச்சு அதில் மாலை சந்தியாவரணம் சொல்லக்கூடிய மாலை பொழுதில் அந்த தீபம் ஏற்றுறாங்க. இந்த தீபம் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கும், இரவும் பகலும் தொடர்ந்து 11 நாளைக்கு இந்த தீபம் இருக்கிறதா ஐதீகம். இந்த மாதிரி எரிந்து இருக்கக்கூடிய மிதமான சூடு பரவி மலையை சுற்றி இருக்கக்கூடிய மேகங்கள்லாம் விளக்கி நமக்கு நல்ல கதிர்கள் கிடைக்கிறதுக்காக விஞ்ஞானம்.
ஒரு எலும்பு ஒரு மெழுகு திரியில் பொருத்தக்கூடிய ஒளியாகப்பட்டது எப்படி எல்லாத்துக்கும் பரவுதோ, அந்த மிதமான சூடு பக்கத்தில் எல்லாம் ஒரு சூடை ஏற்படுத்துதோ, அந்த மாதிரி இந்த மலையவும் மெழுகுதிரியும் நான் ஒப்பிடவில்லை. எந்த ஒரு நிகழ்ச்சியை சொன்னாலும் அடிப்படையை புரிஞ்சிக்காமல் விவாதம் வந்துடுது. அப்போது அந்த நெய்யில் இருக்கக்கூடிய தீபம் நெய் பஷ்பமாகிறது இந்த பனியை அடைச்சிருது. ஆனால் நம்ம கீழே இருந்து பார்க்கும் பொழுது மேக கூட்டங்கள்லாம் இருக்குதே, பனி இருக்குதே, எனக்கு எப்படி கிடைக்கும்னா, கிடைக்கிறனால தானே 40 லட்சம் பேர் அன்றைக்கி மலை சுற்றுறாங்க. அவங்களுக்கு கிடைச்சது எனக்கும் கிடைக்கணும், நான் போன வருஷத்துக்காட்டிலையும் இந்த வருஷம் நல்லா இருக்குங்கிறனாலனே கிடைக்கிறாங்க. அங்கே தான் விஞ்ஞானம் மேவிக்கப்படுகிறது. சரி, அறிவியல் சார்ந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சார்ந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் எல்லாத்துக்கும் அண்ணாமலையாரோட கடையும் சிவனும் விஷ்ணுவும் அடிமுடி காணுவதற்காக செல்லும் பொழுது பிரம்மன் பொய் சொன்னதாகவும், தாளம்பூ அதுக்கு துணை போனதாகவும், அதனால் அண்ணாமலையார் விஸ்வரூபம் எடுத்ததாகவும் சாஸ்திரங்களும் புராணங்களும் சொல்லப்பட்டிருக்குது. இதில் உள்ள அர்த்தம் என்னன்னா, தெய்வத்தை பார்க்குறோம், கோயிலை பார்க்குறோம், சிவனை பார்க்குறோம். சித்தத்தை சிவன் பால் வைத்துன்னு சொன்ன மாதிரி நீயே தெய்வம், ஒன்னும் தெய்வம் இருக்கிறது, நீயும் ஒரு ஜோதி வடிவானவன், தெய்வமாகப்பட்டது ஒரு ஜோதி அப்படிங்கிற உணர்த்துவதற்காக கடவுள் ஜோதி ரூபமாக இருக்கிறான். மலை போல் கஷ்டம் வந்தாலும் ஜோதியை அணுகுனோம்னா அந்த கஷ்டம்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தீப திருவிழா. இந்த தீப திருவிழாவில் அண்ணாமலையார் ஜோதியாக இருக்கிறார், அதனால தான் நினைத்த உடனே முக்தி தருகிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த உள்ளூர்காரங்கெல்லாம் மலை ஏற மாட்டாங்க, ஏன்னா அண்ணாமலை தான் சிவன், சிவன் மேலே பாதம் படக்கூடாதுன்னு இன்றளவும் திருவண்ணாமலை மக்களுக்கு கோடான கோடி நன்றி இன்றும் நடைமுறையில் இருக்குது. தீபம் ஏற்றக்கூடிய அன்பர்களை தவிர உள்ளூர் மக்கள் யாரும் மலை ஏற மாட்டாங்க. அவ்வளோ பக்தி அங்கே. உண்மையாகவே அந்த அண்ணாமலையார் மலையாக இருக்கிறார். கோயிலுக்கு சென்ற அண்ணாமலையாரை சேவிப்பதே உத்தமம். இருந்தாலும் கூட மலையை வணங்கினாலே அண்ணாமலையார் சேவிச்சது உத்தமம். வேற எந்த ஊருக்கும் இந்திய திருநாட்டில் இல்லாத ஒரு அரும் பெரும் பாக்கியம் திருவண்ணாமலையில் உண்டு. அது என்னன்னா மலை சுற்றுறதும்பாங்க. அது ஒன்று. இன்னொரு மிகப்பெரிய சிறப்பான விஷயம் என்னன்னா, நம்ம தீபாவளி, பொங்கல், தீபம் இதுக்கெல்லாம் பார்த்தா வீட்டில் தான் தேங்காய் பழம் உடைப்போம். ஆனால் என் திருவண்ணாமலை மக்கள் எல்லா பண்டிகை காலங்களையும் சிறப்பாக கொண்டாடினாலும் கூட தேங்காய் பழம் உடைக்கிறப்ப வீட்டு வாசலில் வந்து மலையை பார்த்து தான் உடைப்பாங்க. ஏன்னா சிவனை பார்த்து உடைக்கிறது ஐதீகம். இது இந்தியாவில் வேறு எங்கும் காண கிடைக்காது, எங்கும் நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு விஷயம். அதே போல் அண்ணாமலையாருடைய தீபம் ஏற்றின பிறகு தான் வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க. அரோகரா கோஷத்துடன் அண்ணாமலை ஜோதி ஏற்றின பிறகு அந்த திருவண்ணாமலையே தீப ஒளியால் ஜொலிக்குமா. அண்ணாமலையார் சுற்றி தீபம். எப்படி கோயிலில் தீப திருவிழா தீபாவளிக்கெல்லாம் தீபம் ஏற்றுறோமோ அந்த மாதிரி நடுவில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை சுற்றி எல்லோர் வீட்லேயும் எல்லா தெருவுலையும் எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றப்படுறது கண் கொள்ளாத காட்சி இது. இந்த மாதிரி அரிய பெரிய பொக்கிஷங்களை கொண்ட இந்த அண்ணாமலை ஞானிகளாக இருந்தாலும் சித்தர்களாக இருந்தாலும் அரக்கராக இருந்தாலும் குரங்கனாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் எல்லாம் நெருப்பில் புஷ்பமாகிவிடும். அந்த நெருப்பே ஒளி. அந்த நெருப்பாகப்பட்டது நெருப்பல்ல, அது பேர் ஜோதி. அந்த ஜோதியாக இருக்கிறேன்னு சொல்கிறது தான் இந்த கார்த்திகை தீபம். அப்போது பனிக்காலமும் மழை கடும் கஷ்டமாக இருக்குது, என்னால் மலை ஏற முடியலன்னு சொல்கிறவங்க கூட தீபத்தை பார்த்தா மலை ஏறிடலாம். அன்னைக்கு வந்து தேவர்கள், கிண்ணர்கள், அசுரர்கள், அது போக அனைத்து பேர்களும் ஈரேழு 14 லோக ஜீவராசிகளும் மலை சுற்றுறதா ஐதீகம் அது. அப்போது நம்மளாம் டிவியில் தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கிற காட்டிலையும் இந்த நித்ரா டிவி வாயிலாக இதனுடைய அறிவியல் சார்ந்த உண்மையும் ஆன்மீகத்தையும் தெரிஞ்சுட்டு நீங்களும் பரிபூர்ண மலை சுற்றி அந்த எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ சமீபத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபத்தை எடுத்தது. வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றுறது எதற்கு அப்படின்னா, வீடே கோயில். கோயில் எப்படி ஆலயத்தில் என்ன செய்யுதோ அதெல்லாம் வீடே கோயில். அதுக்கு அடுத்து மனசே கோயில்னு சொன்னாங்க. மனக்கோயில் கட்டின மாணிக்க வாசம் சொல்கிறோம். அந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய வீட்லேயும் தெய்வங்கள் இருக்குது, தெய்வ படங்கள் இருக்குது. வீட்லேயும் விளக்கு இருந்தால் அறியாமைங்கிற நிகழ் நீங்கிவிடும், பகைமைங்கிறது நீங்கிவிடும், ஆனந்தம் பெருகிவிடும், உங்களுக்கு அழகான வாழ்க்கை அமைந்திடும். வீட்டில் ஜோதி இருந்துச்சுன்னா துர்சக்திகள் தீய சக்திகள்லாம் போய்விடும். அது கோயிலில் ஏற்றுன அன்னைக்கு, மலை மேலே ஏற்றுன அன்னைக்கு என் வீட்டில் ஏற்றும் பொழுதும் அது சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தீப விழா பண்ணுறது. கார்த்திகை தீபங்கிறது பணிக்காக அல்ல, ஆன்மீகத்தை உணர்த்துவதற்கு, அறிவியல் சார்ந்த விஷயம் உணர்த்துவதற்காக உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயமாக இருந்தாலும் கூட இறைவனுடைய அனுகிரகத்தினால தான் இதெல்லாம் நடக்குது. அந்த தீபத்தை கூட அண்ணாமலையார் எல்லா முதலும் நானேன்னு சொல்லாமல் 10 நாள் திருவிழாவில் நமக்கு பல்விதமான கருத்துக்களை கூறி ஆரம்பமும் முடிவுமா நான் ஜோதியாக இருக்கிறேன், என் மானிட பிறப்பாக மனிதா நீ திருந்து என்னுள் ஐக்கியமாகு, நான் வேற எங்கும் இல்லை, நீ தீபத்தை காணுகிறாய், நான் தீபம் மூலியமாக ஒன்னா காணுகிறேன் அப்படிங்கிறேன். முகத்தை பாட்டும் கண்ணாடி போக அந்த கார்த்திகை தீபம் வந்து உன்னுளும் சிவன் இருக்கிறேங்கிற உணர்த்தக்கூடிய அரும் பெரும் தத்துவம்னா இந்த மலை மேல் ஏற்றக்கூடிய தீபம் தீப ஒளி. இப்படிப்பட்ட இந்த தீபத்தில் 10 நாள் திருவிழாவில் வர்ற 29/11 திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஆரம்பிக்குது. எல்லா கோயில்லையும் கொடியேறின பிறகு தான் சிறப்பு நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். ஆனால் கொடியேற்றுறதுக்கே சிறப்பான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரே அரும் பெரும் ஸ்தலம் திருவண்ணாமலை. என்ன கொடியேறதுக்கு முன்னாடி திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி துர்க்கை அம்மன் வந்து வலம் வருவாங்க. துர்க்கை அம்மன் கோயில் இருக்குது. அங்கேருந்து அவ துர்க்கை அம்மன் வந்து அண்ணாமலையார்ட்ட ஜீவ ஜோதியாவா, அண்ணலே அண்ணாவே ஆனந்தம் தருபவனே அவஸ்தைகளை நீக்குவனேன்னு சொன்னால் கூட நீ தான் சொல்லின்னு காமிக்கணும்டான்னு சொல்லக்கூடிய அந்த விஷ்ணு துர்க்கை வந்து வேண்டானா. அதனால முதலில் துர்க்கை அம்மன் உற்சவம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகர் உற்சவம் நடக்குது. விநாயகர் வீதி உலா வராரு. என் தகப்பனானவன் நமக்கெல்லாம் முதல்வனாகவன் திருவிழா பண்ணுவதற்கு விநாயகரை கும்பிடணும். ஆனாலும் நான் விநாயகர் முதல்வனாக இருந்தாலும் நான் என் தகப்பனை சுற்றி வர கடமைப்பட்டிருக்கிறேன். தகப்பனுக்கு அடங்கியவன் தான் பிள்ளை. அது எப்பேற்பட்ட பிள்ளையாக இருந்தாலும் பிள்ளையாராகிய நானும் அடக்கம்னு சொல்லக்கூடிய பிள்ளையார் உற்சவம் நடக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிடரியம்மன் சொல்லி சப்த கன்னிகளனுடைய 7 கன்னிகளனுடைய ஒரு சேரக்கூடிய பிடரியம்மன். இந்த பிடரியம்மன் தான் அண்ணாமலைக்கு காவல் தெய்வம். அவன் மன்னன் அல்லவா, அவன் அரசன் அல்லவா, என்னை ஆளும் தெய்வம் அல்லவா, என்னுள் இருக்கும் ஒளி நடத்தும் வழி நடத்தும் அண்ணாமலை அல்லவா. அவன் வீதி உள்ளாரானா அவனுக்கு பாதுகாப்பு வேணாமா? அதனால இந்த பிடரியம்மன் சிம்ம வாகினியாக அவளுக்கே உண்டான தோரணையில் அலங்கரிக்கப்பட்டு அவளுக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டு அந்த மந்திரி மாதிரி சேனாதிபதி மாதிரி வீதியில் வரார். வீதிக்கு வந்து என் அப்பன் சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலை வரக்கூடிய போகிறான், எல்லோரும் எச்சரிக்கையாக இருங்கள், எல்லோரும் அவனுடைய அருளை பெற தயாராக இருங்கள், துர்சக்திகள் ஒழுங்கி விடுக அப்படின்னு சொல்லி இவ வந்து வீதி உலா மாட வீதி சுற்றி வந்து பிறகுதான் மறுநாள் கொடியேற்றப்படும். அப்போது பிடரியம்மன் உத்தரவு கொடுத்தாதான் மறுநாள் கொடியேற்று உற்சவம். கொடியேற்றின நாள் முதலாக காலையும் மாலையும் அண்ணாமலையார் வீதி உலா வரார். அதில் கூட ஒரு விசேஷம் என்னன்னா, இரவு அந்த கார்த்திகை பணியில் இந்த அண்ணாமலையார் தீப ஜோதியாக வருவார் பார்த்துக்கங்க. கைலாயத்தில் போய் சேவிக்கக்கூடிய அரும் பெரும் பாக்கியம் அண்ணாமலையை தவிர வேறு எங்குமே இல்லை. இது கடும் பனி, ஊரே அமைதியாக இருக்கும், ஆனாலும் திருவிழா கோலம் கொண்டு இருக்கும். அந்த ஒளி இருக்கு இல்லையா, அந்த அண்ணாமலையார் வரான்னு போட்டிருக்கக்கூடிய விளக்கு கூட அந்த பனி ஊடுருவி புகை கக்கி கொண்டு இருக்கும். சிரித்த முகத்துடன் மனிதா மானிட பிறப்பே, நான் இருக்கிறேன், அபயம் தருகிறேன், உன்னை ஆட்கொள்கிறேன், ஆனந்தமான வாழ்க்கை தருகிறேன்னு சொல்லி அண்ணாமலையார் வரான். அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பை வாழ்க்கை ஃபுல்லாக அவனுக்கு அடிமையாக இருக்கலாங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதனால தான் நான் 7 சித்தர்களும் அவனை உணர்ந்தனால அங்கேயே இருக்கிறாங்க. இருக்கிறவங்க நம்ம உணராமல் இருக்கிறோங்கிறத நீங்கள் எல்லாம் அண்ணாமலையாருடைய அனுகிரகத்தை பெற வேணும்னா நித்ரா டிவி வாயிலாக இந்த தீப திருவிழாவை முன்னையே தீபம்னா என்ன, தீப திருவிழா என்னன்னா உணர்த்துறோம். இப்படி வரக்கூடிய இந்த திருவிழாவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கக்கூடிய வெள்ளி ரிஷப வாகனம்.
அது பார்த்தீங்கன்னா ஓங்கி உயர்ந்தன்னு சொல்ல மாதிரி எல்லாத்துக்கும் அந்த வெள்ளி ரிஷபம் பெரிய அந்த ரிஷப வாகனத்தில் அண்ணாமலையார் மேலே இருந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. காண கண் கொள்ளாத காட்சியாக இருக்கும். எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைக்கல, எனக்கு தெரியல அப்படிங்கிற பாகுபாடு இருக்காமல் ஒரு வெள்ளி ரிஷப வாகனம். அதுக்கு அடுத்து வெள்ளி தேர், வெள்ளி சுக்கிரனுக்கு அதிபதி. இந்த வெள்ளி தேரில் அண்ணாமலையார் வீதி உலா வரார். இதுவும் இந்த திருவிழா காலகட்டங்களில் நடக்கக்கூடிய ஒரு வைபவம். எல்லாம் தங்க தேர் தான் கோயிலுக்குள்ளே பார்த்துருப்பாங்க. உனக்கு சுக்கிர பலத்தை தரேன், யாராக இருந்தாலும் காசு வேணும், காசு பலத்தோடு இருக்கணும்னு சொல்லி, சுக்கிர பலத்தோடு இருக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கோடான கோடி அரசன் மக்களை மட்டும் ஆளுவோம் இல்லை, கைலாயத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் எளிமையாக இருக்கணும்னு சொல்லி தங்கத்தில் வராமல் வெள்ளியில் வரானே அந்த அண்ணாமலையார், அவனுடைய கருணையை என்னவென்று சொல்வது? வெள்ளி தேரில் வாகனத்தில் வரான். அவனை கேட்குற அந்த இரவு பொழுதுல அந்த வெள்ளி தேராகப்பட்டது ஆடி அசைந்து கிடுகிடு என்று ஓடாமல் நின்று நிதானித்து உன் குறை என்ன, உன் குற்றம் என்ன, உன்னுடைய கவலை என்னன்னு நீக்கி வரத்தை அருளிவிட்டு ஆனந்தத்தை கொடுத்து விட்டு நின்று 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 செல்கிறது. நீ கடந்து கடந்து வர்ற நாள் கடவுள் நீ கடக்க மறந்துட்ட, ஆனால் நின்று நின்று உன் குறைகளை நீக்கி கொண்டு விட்டு நான் ஆலயத்தில் ஐக்கியமாகிறேன்னு சொல்லக்கூடிய வெள்ளி தேர் வாகனம். அந்த வெள்ளி தேர் பார்க்கறவங்களுக்கெல்லாம் காசுக்கு கஷ்டமே இருக்காது. அது இன்றளவு நடைமுறையில் கண்ட உண்மை. அது இன்னைக்கு பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது, காசு பணம் பொருளலை, எனக்கு மட்டும் காசு தங்கலை, நான் செலவாதியாக இருக்கிறேன், என் சொத்து பத்து வரல அப்படிங்கிறவங்களாம் அவசியம் வெள்ளி தேர் பாருங்க. அந்த வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு காசுக்கு பஞ்சம் இருக்காது. அண்ணாமலையாருடைய அருட்செயல் இது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு முதல் நாள் புருஷாமுனி வாகனம்னு ஒன்று வரும். நிறையா வாகனங்களை பற்றி சொல்லணும் இருந்தாலும் கால அவகாசங்களில் ஒரு முனிவராகப்பட்டவர் மிருக உடம்புடையும் புருஷாமுனின்னு அவருக்கு பேர், அதில் காட்சி கொடுப்பார். இது அண்ணாமலையை தவிர வேறு எங்கும் கிடையாது. அப்போ சிறிகள் புருஷர்கள் அந்த புருஷாமுனிக்கு 1000 கதைகள் இதிகாசங்களில் சொல்லப்பட்டு இருந்தாலும், முனிவனாக இருந்தாலும் ரிஷியாக இருந்தாலும் அந்த ஆண்மகனுக்கு ஒரு விலங்கினங்களுடைய குணம் இருக்கும். அதையும் அடக்கி சிவனுக்கு நான் அடிபணிகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய புருஷாமுனி வாகனம். இதுக்கு வந்து எளிமையாக சொல்கிறேன், இதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது. அப்போ ஆணுங்கிற ஆணவம் ஆணுக்கு மட்டும் இல்லை, ஆணவங்கிறது பெண்ணுக்கும் இருக்குதும். ஆணவம் கூடிட்டா அது மிருகத்தன்மையை கொடுத்துரும். மிருகத்தன்மையாக இருந்தால் பணிவு இல்லாமல் போயிடுவ. மிருகத்தன்மையாக இருந்தாலும் மனிதனாக நீ முனியாக இருந்தாலும் என்ன சரணடைஞ்சினா உனக்கு எல்லா வித யோக பலத்துன்னு சொல்லக்கூடிய புருஷாமுனி வாகனம் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து தீபத்தை அன்னைக்கு தங்க ரிஷப வாகனம். தங்க ரிஷப வாகனத்தை பார்க்கறதுக்கு இந்த ஒரு பிறவி பத்தாது. தங்கம் குருவுக்கு சமாதானம். குருவாகப்பட்டவர் புத்திரகாரகன், திருமண தடை நிற்கிறவர். நிறைய டைவர்ஸ் கேஸ் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஊழல் இருக்கிறவங்களாம் அவசியம் தீபத்துடைய திருவிழாவில் நிற்க இடம் இல்லை. நீங்கள் நின்றால் உங்களை தள்ளி கொண்டு செல்ல இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை குல தீர்த்தத்தில் தங்க ரிஷப வாகன சேவை பாருங்க, உங்கள் வாழ்க்கை செழிப்பமாக அணைஞ்சிரும். அதனால தான் கடும் பனிக்காலம் கூட பார்க்காம இனிப்பு சுக்கிரனுக்கு உகந்ததுன்னு கரும்பு தொட்டியில தூக்கிக்கிட்டு சுற்றுவாங்க. பனிக்காலத்தில் கூட கரும்பை கடவுளுக்கு படைக்க, நீ இனிப்பானவனே, எனக்கு இனிப்பான செய்தியச்சா, இயற்கை குளிர்ந்திருந்தாலும் என் மனம் சூடாக இருக்குது, எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடு, நீ கொடுத்த இந்த புத்திரகாரனை உனக்கு கரும்பு தொட்டில் கட்டி தூக்கிட்டு வரேன், நீ கொடுத்த குழந்தை அல்லவா, இன்னுமே இவனுக்கு சுக்கிர பலத்தோட நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல திருமணம், நல்ல ஆயுள் பலத்தை கொடுன்னு சொல்லி பெத்த தாயும் தந்தையும் குழந்தையை கரும்பு தொட்டில் கட்டி தூக்கி கொண்டு சுற்றி வரக்கூடிய குளிர்காலத்தில் கரும்பு நிவேதானம் பண்ணக்கூடிய ஒரு அதி அற்புதமான சேத்திரம் திருவண்ணாமலை சேத்திரம். அதுக்கு அடுத்து தீபம். தீபம் மலை மேலே ஏற்றப்படுது. அதுக்கு முன்னாடி பரணி தீபம். இந்த தீபத்தை காண்றவங்களுக்கு எல்லாம் ஆயுள் படம் கூடுது, பகைமை உணர்ச்சி மாறுது, குழந்தை பாக்கியம் பெறுது. பெத்த குழந்தை நல்ல ராசி நட்சத்திரத்தில் இல்லாட்டினாலும் கூட இனி வருங்காலங்களில் முதியோர் இல்லம் இருக்கக்கூடாது, அனாதை இல்லம் இருக்கக்கூடாது, ஆட்கொல்லி நோய் வரக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி அடிச்சுக்கு சாகக்கூடாது, கடவுள் பக்தியோடு ஐக்கியமாக இருக்கணும். பிறர் மதத்தாராக இருந்தாலும் என்னுடைய சகோதரர்களை என்ன வரணும், பிறருடைய பெண்களை பார்த்தாலும் நம்மளோட வாழக்கூடிய நல்ல தோழிகளாக பார்க்கணும், அகம்பாவம் கூடக்கூடாது, ஆணவம் கூடக்கூடாதுங்கிறவங்க எல்லாரும் அண்ணாமலையார் தீபத்தை சேவிச்சு அண்ணாமலையாருடைய அனுகிரகத்தை பெற்று இங்கேயே இன்னும் சிறிது நாளில் வர இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை உங்கள் வீட்டு வரவரப்புக்கே கொண்டக்கூடிய நித்ரா டிவி வழியாக அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலை என்றைக்குமே உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை கொடுப்பார். அதே போல் தீபத்துக்கு ஒரு நாள் திருத்தேர்னு சொல்லக்கூடிய தேரோட்டம், சாரதம், சாரதின்னு பேர் அது. தேரில் அண்ணாமலையார் வருவான். அந்த அண்ணாமலையார் வர்றதுக்கு முன்னாடி விநாயகர் சுற்றி வராரு, அப்புறம் முருகன் சுற்றி வராரு, அடுத்து அண்ணாமலையார் சுற்றி வராரு, அடுத்து அம்பாள் சுற்றி வராரு, அடுத்து சண்டிகேஸ்வர் சுற்றி வராரு. இதெல்லாம் என்ன அர்த்தம்னா எல்லாரும் ஆலயத்தையும் தெய்வத்தையும் வழிபடணும். அப்படிங்க நான் அண்ணாமலையாராக இருந்தாலும் நான் ஆலயத்துக்குள்ளே இருந்தே உங்களுக்கு வழிபடுறேன், வெளியில் வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய இப்படி அண்ணாமலையார் திருவிழாவையும் தீபத்தையும் சொல்லிக்கொண்டே போவதற்கு ஒரு யுகம் தேவைப்பட்டாலும் கால அவகாசம் கருதி இன்னும் சிறிது நாளில் வரக்கூடிய இந்த அண்ணாமலையார் தீப ஜோதிக்கு அண்ணாமலையாரை உங்கள் வீட்டு வரவேற்புக்கே கொண்டு வந்திருக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. அண்ணாமலையாருடைய அருக்கனகமும் அண்ணாமலையுடைய ஆனந்தமும் நித்ரா டிவி நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாதர் அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.
வந்து ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா NITHRA AURA என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.